Hello friends, welcome to Ravi's views channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஒர்க்கர் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க் போயிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மேனேஜராக இருக்கிறவங்கள சிறந்ததாக ஒர்க் பண்ணீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த சூஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா nomination free task free பாஸை வந்து அச்சீவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சேது சார் ஒரு இது கொடுத்துருந்தாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படின்ட்டு. ஆனால் ஜெஃப்ரியை செலக்ட் பண்ணது எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதில் என்ன ட்விஸ்ட்டாக சேது சார் பண்ணுறாரு அப்படின்னா, ஒர்க்கர்ஸ் டீம்லேருந்து கேட்குறாரு, மேனேஜர்ஸில் யார் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. சௌந்தர்யா, ஜாக்லின், விஷால் 3 பேருமே வந்து யாரை சொல்கிறாங்க அப்படின்னா தீபக் சார், மஞ்சரி இவங்க 2 பேர் தான் வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, மேனேஜர்லேயே ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க 2 பேர் சொல்லியிருக்காங்க. nomination free pass வந்து யாருக்கு போகணும் அப்படின்னா மேனேஜரில் சூப்பராக பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணவருக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் டாஸ்க் இருந்துச்சு. இவங்க எப்படி சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சார் வந்து ஜெஃப்ரிக்கிட்டேயே கொஸ்டின் கேட்குறாரு. என்ன அப்படின்னா, இப்போது ஓட்டிங் படி பார்த்தா ஒர்க்கர்ஸ் டீம்லேருந்து ஓட்டிங் யாருக்கு போயிருக்கு அப்படின்னு ஜெஃப்ரி கிட்டே கேட்டதுக்கு ஜெஃப்ரி யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மஞ்சரி, தீபக் இவங்க 2 பேர் தான் அதிக ஓட்டிங்கில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிடைச்ச அந்த nomination free pass வந்து நீங்கள் தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டோன்னே அவரோட ஃபேஸே வாடிடுச்சு. ஏன் அப்படின்னா நான் பாட்டுக்கு சந்தோஷமாக இருந்தேன். ஏன் அப்படின்னா ஒரு வாரம் வந்து நாமினேஷன் கிடையாது, என் பேரே வராது, நான் தான் ஃப்ரீ பாஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியாக இருந்தால் இவர் பாட்டுக்கு வந்துட்டு இப்படி சொல்லி இந்த பாஸ் வாங்கினதே நீ வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே ஜெஃப்ரியோட ஃபேஸே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜெஃப்ரி கிட்டே இருக்கிற ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் வேறு யாருக்காவது தருவாங்களா, இல்லை இந்த வாரத்துக்கு நீயே வச்சுக்கோ, இனிமே வந்து நீங்கள் எடுக்கிறது வந்து செலக்ட் பண்ணுறது கரெக்டாக பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்களான்னு தெரில. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு என்னென்னா, ஜெஃப்ரி எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டதுக்கு நீங்கள் வந்து ஒரு சூப்பரான பிளேயர் தான், ஆனால் வந்து உங்களை வந்து அனுதாப ஓட்டு அதெல்லாம் போட்டு உங்களை செலக்ட் பண்ணுறது வந்து உங்களை வந்து மேலோக்கி விடுறதில்லை, உங்களை தாழ்த்தி உங்களை வீக் பண்ணுறது. அதாவது இப்படியே பண்ணி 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 நீங்கள் வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்க்குறப்போ இவர் இப்படி தான் வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் தெரியுமே ஒழிய டாஸ்கில் ஒர்க்கில் எல்லாத்துலேயும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார், அதனால தான் nomination free pass achieve பண்ணார் அப்படிங்கிற பேர் வராது. ஆனால் நம்மளுக்கு வர வேண்டிய பேரே வந்து இதுதான், இப்படி இருந்தால் தான் நம்ம அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேது சார் ஜெஃப்ரிக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி வந்து லிசன் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொன்று என்னென்னா, சேது சார் சொன்னதை சௌந்தர்யா ஆல்ரெடி வந்து இவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, நீ இப்படி வாங்குறது வந்து அது வேஸ்ட்டு. நீ வந்து இப்படி வாங்கியிருந்தாலும் இனிமே வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நீ அச்சீவ் பண்ண, கேமில் கான்சென்ட்ரேட் பண்ண, அப்போ தான் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்களோட மனசுல இடம் பிடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சௌந்தர்யா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே வந்து சேது சார் சொன்னது சூப்பராக இருந்துச்சு. சௌந்தர்யா கேம் எப்படி விளாண்டாலும் இவங்களுக்கு சூப்பராக புரிஞ்சு வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் கேம் சேஞ்ச் ஆகுமா இல்லை இனிமேலாவது கரெக்டாக சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெஃப்ரிக்கு nomination ஃப்ரீ கிடச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேது சார் இதை மாற்றுவாரா இல்லை அவருக்கே கொடுத்துருவாரா? மஞ்சரிக்கும் தீபக்கும் இந்த nomination free pass போகுமா அப்படிங்கிறது தான் செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல் அப்டேட் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.